සාදු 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 සාදු. අවසරයි කපුසම කුණාගම වහන්සේගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් චන්ද්‍ර දීරාජෝ රාජෝත්තමයාණන් වහන්සේ.
ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்திலே.
எவ்வளோ நீட்டாக அடிக்கிறீங்க.
வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தங்களால்.
ஆஹா, வணக்க மக்களை, நான் உங்களை சேர்ந்துடுறேன். நான் இப்போ எங்கே போய் கொண்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கதிர்காமத்தில் இருக்கிற செல்ல கதிர்காமம் அப்படின்னு சொல்கிற இன்னொரு இடத்துக்கு போய் கொண்டிருக்கேன். சரியாக அந்த கதிர்காமம் கோயிலிருந்து அந்த கோயில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அஞ்சு தசம் அஞ்சு கிலோமீட்டர். ஸோ நான் வந்து இப்போ பஸ் ஸ்டாண்டுக்கு போய் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பஸ்ஸை பிடிச்சிட்டு அங்கே போகணும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் அந்த சந்தியெல்லாம் நிற்கிறேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ அதில் தான் போட்டிருக்கு செல்ல கதிர்காமம்னு சொல்லி. இது இந்த சந்தி வந்து ஏழுமலைக்கு போகிறது. நாங்கள் ஏற்கனவே ஏழுமலைக்கெல்லாம் போய் வந்துட்டோம். இப்போ செல்ல கதிர்காமம் தான் போகணும். நாங்கள் வந்து இப்போ பஸ்ஸில் ஏறிட்டோம். ப்ரைவேட் பஸ் தான், கவர்மெண்ட் பஸ் வந்து அங்கே பக்கம் பாடுறது வர இல்லை இன்றைக்கி. இப்போ பஸ் வந்து பஸ் ஸ்டாண்டை விட்டு வெளிக்கிட்டுட்டு நேரத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஏழு இருபது பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக ஏழு முப்பத்தஞ்சு. நாங்கள் செல்ல கதிர்காமத்துக்கு வந்து இறங்கிட்டோம். இந்த பகுதி எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அதோட இப்போ நாங்கள் போயிட்டு முதலாவது சாப்பிடணும். சாப்பிட்டு போட்டு தான் அதுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் எடுக்கணும். இதுதான் இந்த பகுதியில் வாகனங்கள் நிறுத்தக்கூடிய இடம். ஆ சனமலை அங்கால போகுது அப்படின்னா நம்மளும் அங்கால தான் போகணும். ஏழுமலை ஏறி நான் மாற்றி ஏறினேன். எப்படின்னா முதலாவது எப்படி சொல்லுவாங்கன்னா, இங்கே என்னது கதிர்காமத்துக்கு வந்துட்டு அதுக்கு பிறகு செல்ல கதிர்காமம் வந்துட்டு கடைசியாக தான் ஏழுமலை ஏறிட்டு அப்படியே வீட்டை போகிறதா நம்ம கால் வலியோட. நான் என்ன செய்தேன்னு சொன்னால், கதிர்காமம் வந்துட்டு ஏழுமலை தான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் கூட, அதனால ஏழுமலைக்கு மேலே ஏறிட்டு அது அதுக்கு பிறகு தான் வந்து செல்ல கதிர்காமம் வந்தேன். இந்த ரோட்டு இருக்கு தானே, இந்த ரோட்டால் பார்த்தீங்கன்னு சொன்னால் இலங்கையில் இந்த மலைநாட்டு பகுதிகளுக்கு போகிறது ஈஸி. இதில் போனால் பதில எல்லையெல்லாம் கிட்ட இந்த ரோட்டால் போகிறது. நாங்கள் கோயிலுக்குள்ளே போகிறதுக்கு இப்போ ஆரம்பிச்சிட்டோம். அதுக்கு ஆரம்பமே வந்து இங்கே இருக்கிற கடைகள் தான். கடைகளில் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது இங்கெல்லாம். இங்கே பாருங்க, இப்போ தான் கடைகளை மெல்ல மெல்லமாக திறக்கிறாங்க. இங்கே எல்லாருக்குமே வந்து தமிழ் தெரியுங்க. இங்கே பாருங்கள், சொன்னதுக்காகவே இருக்குது விபூதி கற்பூரம். இந்த விபூதியெல்லாம் இந்த பாறையில இருந்து எடுக்கப்படுற விபூதி. இங்கே பாருங்க, இவ்வளோ அழகான பொருட்கள்னு சொல்லி மாபிள் எல்லாமே. இந்த கடையிலெல்லாம் இங்கே கவர்மெண்டால் கட்டி கொடுக்கப்பட்டது.
ஆரம்பத்தில் எல்லாமே முதல் தமிழாக்களாக இருந்தவங்க. இதை பற்றின ஒரு வரலாறு காணொலி கூட நான் எடுத்து நான் என் ஃபோன் ஒழுங்கில்லாததால் எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு. அப்போ இதுதான் நிலைமை. பார்ப்போம் வரலாறு என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா சொன்னால், முருகர் வந்து வள்ளியை கண்ட பிறகு பிள்ளையார் உதவியை கேட்கிறார் அவங்க அண்ணன்ட. அப்போ பிள்ளையார் என்ன செய்யறாருன்னு சொன்னால், யானை உருவம் எடுத்து இந்த பகுதியில் வர எப்பன்னு சொன்னால், வள்ளி வந்து இந்த ஆற்றில் குளிக்க வர நேரத்தில் இப்போ வந்து பயன்படுத்தும் போது வள்ளி ஒளிந்ததாகவும் அந்த ஒளிந்த குகை வள்ளி குகை என்று இப்பயும் இருக்குது இந்த பகுதியில். அதே மாதிரி இந்த ஆறு பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது ஆற்று பக்கத்தில் விநாயகர் யானை உருவம் வந்ததால் யானையும் வந்து இங்கே அதான் இந்த இடத்துல பிள்ளையார் கோயில் வந்திருக்கு. அதே மாதிரி முருகர் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயசு போன ஒரு ரூபத்திலாம் வந்திருக்கார். ஸோ இப்படி இந்த கதிர்காமத்தை நிறைய சூழல் நிறைய வரலாறு கதைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து அதற்கேற்ற ஆதாரங்களோட இடங்களும் இருக்குங்கிறதான் வந்து ஒரு சிறப்பு. சொன்னால் சில பேர் வரலாறு சொல்லுவாங்க, இடங்கள் இருக்காது. ஆனால் இங்கே இடங்களும் இருக்குது, அதுக்கேற்ற வரலாறும் இருக்குது. ஆனால் இந்த கோயில் மட்டும் எங்கள் கையில் இல்லை. இப்போ நாங்கள் அப்படியே பா பார்த்துட்டு போவோம். என் செருப்பு ரேத்து யாரோ கோயிலில் ஆட்டையை போட்டாங்க. ஆனால் கோயிலில் செருப்பு தொழில் நல்ல மண்டதால நான் பேசாம விட்டுட்டேன். நல்லா இருக்குது ஒரு விஷயம். இங்கே பாருங்க, பூசை தட்டு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க. பார்த்துட்டு அழுக்கிறத அடிக்கிறத பார்க்கவே ஆசையாக இருக்குது வாங்கணும் போல. பார்த்தீங்களா எவ்வளோ நீட்டாக அடிக்கிறீங்க. அதுதான் சொல்கிறது.
அன்பின் பக்தாரியார்களே, செல்லக் கதிர்காம மாணிக்க விநாயகர் ஆலயத்தின் புனர் நிர்மாண வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் தங்களால் இயன்ற நிதியுதவியை தந்து வசதி பெற்று ஸ்ரீ மகா மாணிக்க விநாயகரின் அருளை பெற்றருளுமாறு வேண்டுகிறோம்.
ஓ சொல்லுங்க. ஓ ஆஹா ம் ஆ இந்தா வாங்க பூசை தட்டு. இங்கே வந்து பக்தர்கள் வந்து குளிக்கிற இடம். ஸோ அதை எடுக்கக்கூடாது. இந்தியாவில் பார்த்தீங்க சொன்னால் அப்படியே நாங்கள் போனோம்னா கோயிலுக்கு முன்பக்கம் போகலாம். இதாங்க கோயில். நாங்கள் கோயிலுக்கு முன்னால் போவோம். இப்போ காலை வேலை என்றபடியாக தான் கொஞ்சம் பார்க்கக்கூடிய இருக்குது. இதால் தான் போகணும் போல இருக்குது. தெய்வானையம் சி வள்ளியை குகைக்கு ஆற்றங்கரை என்ற பல நிறைய மருத மரம் இருக்குது. அதே மாதிரி இந்த ஆற்றுல இறங்குறாக்கெல்லாம் கொஞ்சம் அவதானமாக இறங்கினீங்கன்னா நல்லது. கோயிலில் பிரசாதம் கொடுக்குறாங்க பார்த்தீங்களா? பசிக்குது. ஐயோ, நான் கடவுளை கும்பிட்டுட்டு அது பிறகு வீடியோ எடுக்கிறேன். நீ நாங்கள் கோயிலுக்குள்ளே போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. ஆரம்பத்திலே பார்த்தீங்கன்னு சொன்னால் நவகிரகங்கள் இருக்குது. அதுக்கப்புறம் அப்படியே உள்ளே வந்தோம்னு சொன்னால் கொடித்தம்பம் இருக்குது பாருங்க. நான் தலை சுற்றுது எனக்கு. அது பிறகு அப்படியே உள்ளே வந்தால் பிள்ளையார வாகனம் வெளியே இருக்குது, பலிபீடம் இருக்குது. அப்படியே உள்ள உண்டியல் இருக்குது. அதில் வந்து பிரசாதம் இருக்குது, விபூதி சந்தன குங்குமம்.
இதில் வந்து சில பொருட்கள் வாங்குறதுக்கு ஏற்ற கடைகள் இருக்குது, வேணுமென்னா நாங்கள் வாங்கி கொள்ளலாம். அப்படியே வெளியால் வந்தோம்னு சொன்னால் இங்கே ஒரு விநாயகர் கோயில் இருக்குது. இந்த பகுதியில் தான் விநாயகர் வந்து யானை ரூபத்தில் வந்து வள்ளியை துரத்துறார். அப்போ இங்கே இருக்கிற வள்ளி இதால் அப்படியே ஓடி எங்கே போகிறாங்கன்னு சொன்னால் அதில் ஒரு குகை இருக்குது. இந்த குகையில் ஒளியிறாங்க. யார் முருகர் குடி உடனே ஒளி வச்சு வைக்கிறார் அவரை. அப்படி ஒரு கதை. அப்படின்னா அந்த குகை இருக்கணும்ல, அந்த குகை அங்கே இருக்கு. இவங்க வரலாறு சொல்கிற மாதிரியே இடங்கள்லாம் இங்கே இருக்கு. இதாங்க மாணிக்க கங்கை. சட்டியான மீன் இருக்கு இந்த பகுதியில். அதே மாதிரி என்னன்னு சொன்னால் இந்த பகுதியில் முதலையும் இருக்குது. அது மாதிரி ஒரு சில டைமில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஆறு பெருக்கெடுத்து இந்த கோயிலேருந்து வரும் தண்ணி அப்படியே மேலால் மூடியெல்லாம் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் இருக்குது, நான் பார்த்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு என்ன கோயில். இது வந்து மகாவிஷ்ணு கோயில் இருக்குது, இது பிள்ளையார் கோயில் இருக்குது. அம்மை இங்கே லாக்களெல்லாம் குளிக்கிறாங்க. ஒரு சில பேர் பாத யாத்திரை போயிட்டு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கோயிலையும் வந்து ஒரு நாள் தங்குவாங்க. இங்கே ஒரு நாள் தங்கிட்டு அதுக்கு பிறகு பொங்கல் அது இதுன்னு சொல்லி நேர்த்திக்கடன் எல்லாம் முடிச்சுட்டு அது பிறகு இங்கேருந்து ஏழுமலையை நோக்கி போவாங்க. ஏழுமலையில் போய் ஏழுமலையிலையும் ஒரு நாள் தங்குவாங்க. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் உடனே வந்து அவங்கவுங்க ஊர்களுக்கு போக ஆரம்பிச்சிடுவாங்க. இப்போ உள்ள பூசை நடக்குது, நான் அதையும் போய் பார்ப்போம்.
கதிர்காம ஸ்ரீ மாணிக்க விநாயகர் ஆலயத்திலே திருப்பணி வேலைகள் நடைபெற்றுக் கொண்டிருப்பதால் அடியவர்கள் தாங்களால் இயன்ற நிதியை.
மேலே பார்த்தீங்கன்னு சொன்னால் விகாரம் ஒன்று இருக்குது, அதுக்கு தான் நிறைய பக்தர்கள் போயிட்டுருக்காங்க, சகோதரமொழி பக்தர்கள். நாங்கள் இப்போ அடுத்தது எங்கே போக போகிறோம்னா வள்ளி குகைக்கு தான் போக போகிறோம். ஸோ இந்த வள்ளி குகை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த செல்ல கதிர்காமம் கோயிலுக்கு வந்து இந்த கோயிலெல்லாம் வழிபட்டு இந்த ஆற்றுல கால் நினைச்சி தலைக்கு தண்ணியெல்லாம் தெளித்த பிறகு நாங்கள் இந்த ஆலயத்திலிருந்து அப்படியே வலது பக்கம் இதில் பார்த்தா உங்களுக்கு தெரியும் வரலாற்று சிறப்பு மிக்க வள்ளி தெய்வானை ஆலயம். ஆ வள்ளி தெய்வானைக்கும் கட்டிட்டாங்க போல இருக்கு இப்போ. ஸோ வள்ளிக்கும் தெய்வானைக்கும் ஒரு ஆலயம்னு இருக்குன்னு சொல்லி போட்டிருக்காங்க. அதால் போகணும். இந்த இதில் பாருங்கள் ஆட்கள் சமைச்சு சாப்பிட்றாங்க. வீடியோ பார்க்குற நீங்கள் கடைசியாக வந்து செல்ல கதிர்காமத்துக்கு எப்போ வந்திருக்கீங்க அப்படிங்கிறத வந்து கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அதில் வர்த்தக பழம் பழம் சாப்பிடலாம், தண்ணி பழம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். வர்த்தக பழம் சும்மா தான் கிடைச்சது. கோயிலில் வந்தால் பிரசாதம் சாப்பிட்டு போகணுங்க, இல்லாட்டி வந்த நோக்கம் ஈடேறாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த இதில் போட்டிருப்பாங்க வரலாற்று சிறப்பு மிக்க வள்ளி தெய்வானை கோயில். குகையெல்லாம் இருக்குது வழியில் குகையெல்லாம். ஸோ கோயில் வந்திருக்கீங்களா எப்போன்னு கமெண்ட் பண்ணுங்க. கோயில் வந்தார்கள் இந்த குகையை போய் பார்த்துருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்க. பாப்போம் எத்தனை பேர் இந்த குகையெல்லாம் போய் பார்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி. சொன்னால் இந்த குகைங்கிறது வந்து தியானம் பண்ணுறதுக்குலாம் நல்ல ஒரு அடங்கு. அப்படியே என்ன எல்லாம் சிங்களத்தில் கத்தாக்காரனை போட்டிருக்கு. நான் என்னத்தை அவங்கள்ட்ட பார்க்குறது? இப்படியே போகலாம். நல்லா இருக்குங்க. இங்கே மாலை எல்லாம் வச்சுங்க. என்ன விலைம்மா இந்த மாலை? மாலை ஓ மேக்கு ம் நானூறு.
மேக்கதா இதா நானூறுரூவா
வஞ்சால இருக்க முத்து மாலைகள்
முந்நூறுரூவா.
சின்ன பிள்ளைகளுக்கு போடுற மாலை இது. சின்ன பிள்ளை போடுற மாலை.
எடுங்க, நல்ல மாலை.
பார்த்தீங்கன்னா இந்த பாறைக்கு மேலேயே ஆட்கள் உட்காந்துருக்காங்க. எல்லாம் தூர தூர இடத்துலேருந்து வந்த ஆட்கள் தான். அப்படியே நான் போவோம். இந்த பாறையிலையும் இதை போட்டு உடைச்சிருக்காங்களே, என்னது ட்ரில்லர் போட்டு. ஏன்னு தெரிஞ்ச ஆட்கள் சொல்லுங்க பாப்போம். இங்கே பாருங்க, எனக்கு தெரியாதா அந்த ட்ரில்லர் இதை? ஆமாம், இங்கே அதில் ஒரு முத்து பாசி ஒன்று பார்த்தேன் நான். அது அக்காட மகளுக்கு வாங்குவோம்ண்டு அதை வாங்கிட்டு நான் நினைக்கிறேன், நான் தான் முதல் முதல்ல வாங்குறேன் போல இருக்கு. அது வாங்க காசு கொடுத்து வாங்கினதை விட அவ வந்து ஆசீர்வாதம் பண்ணினவ. யாராக இருந்தாலும் சரி, அந்த வாயால் உண்மையாக வர வார்த்தை வந்து நல்லா இருந்தாலே நம்மளை வாழ வைக்கும். ஸோ என்ன நினைக்கிறேன், கண்ணால் சாப்பிடல அப்படின்னு இருந்திருப்பாங்க போல இருக்கு. ஸோ நான் வாங்கினது அவங்களுக்கு பெரிய உதவியாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதனால வாழ்த்தினாங்க. அதுவே எனக்கு பெரிய இது. காசு பெருசு இல்லை, ஆனால் அவங்க வந்து சொன்ன அந்த வார்த்தை ரொம்ப இதாக இருந்துச்சு. ஸோ அப்படிதான் நம்ம எதிர்பார்க்காம ஒன்று செய்வோம் தானே. இப்போ நம்ம இப்போ அதை வச்சு அவங்க ஏதாவது சாப்பிடுவாங்களே வாங்கினே, அப்படி தான் தோணுச்சு எனக்கு. சரி என்ன அப்படியே வாங்கிட்டு வந்துட்டேன். அவ கோயிலுக்கு வந்துட்டேன் காய்ஸ். செருப்பு, தொப்பி, குடை இந்த மூன்றும் அனுமதி இல்லை. சில சில விஷயங்களை இவங்களை பாராட்டலாம். அடுத்தது வந்து இதுதான் வள்ளி குகை இருக்குது, நான் காட்டுறேன். அதோட இவர் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மதுரை வீரன் தாண்டி அவர் தான் இவர். ஸோ மதுரை வீரனுக்கும் எனக்கு என்ன சம்பந்த கதைன்னு தெரியலை. தப்பி தெரியும் இந்த வீடியோ பார்க்குறாக்கள் உங்களுக்கு எதுவும் இந்த மதுரை வீரன் சம்மந்தப்பட்ட கதை தெரிந்தா இலங்கையில் சொல்லுங்கள். ஆனால் இவங்க கூடுதலாக மதுரை வீரன் சொல்லி வச்சு கும்பிட்றாங்க பாருங்கள். குதிரையோட வச்சு கும்பிட்றாங்க. குதிரையோட கூடுதலாக ஐயனார் தான் வச்சு கும்பிடுவாங்க. ஐயனார் வழிபாடு தான் இலங்கையில் இருக்குது. ஐயப்பன் வழிபாடெல்லாம் இல்லை. இலங்கைக்கு உரித்தான வழிபாடு ஐயனார் வழிபாடு. உதாரணம் பார்த்தீங்கன்னா சொன்னால் யாழ்ப்பாணத்தில் இருக்க தீவகம் பக்கம் போய் பார்த்தீங்கன்னா சொன்னால் ஐயனார் இருக்குது, ஒரு தனி மரியாதையே இருக்குது. ஸோ அப்படி தான் வந்து என்னென்ன தீவகம்னா உண்மையாகவே நாகர்கள் ஆரம்ப காலத்தில் இருந்தால் நான் சொல்கிறேன், அதை உதாரணமாக வச்சு. ஸோ ஐயனாருக்கு வழிபாடு இருக்குது. ஐயனார் தான் உண்மையாகவே குதிரையில் வருவார். இந்த குதிரை விஷயமே எனக்கு இந்தியா போய் தான் தெரிய வந்தது. இவங்க மாறி கும்பிட்றாங்களோ மதுரை வீரன் பேர் தெரியாமல் அப்படின்னு தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது. சரி, தெரிஞ்ச நீங்கள் குமாரில் சொல்லுங்கள். இப்போ நாங்கள் வள்ளி குகைக்கு வந்துட்டோம். என்ன மேலே பந்தலெல்லாம் போட்டு புதுசாலாம் கட்டியிருக்காங்க. இதுதாங்க வள்ளி குகை. உள்ள வீடியோ எடுக்கலாமோ தெரியாது.
இதுதாங்க வள்ளி, அது கண்ணகி.
සාදු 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 සාදු. අවසරයි කපුසම ගුණාගම කාග්ගම ගෞතම සතර බුදුවරීන්ගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් බුද්ධ ධම්ම සංඝ යන තුනුරුවන්ගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් සූර්ය දීරාජෝත්තමයාණන් වහන්සේගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් චන්ද්‍ර දීරාජෝත්තමයාණන් වහන්සේගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් මහා චක්‍ර දිව්‍ය රාජෝත්තමයාණන් වහන්සේගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් මහා සාම්පති සාදු සාදු ගම්බා සාදු සාදු මත්තර බුදුවන්නා කතේ කතරගම කන්දේශ්වර ස්කන්ධ කුමාර දිව්‍ය රාජෝත්තමයාණන් වහන්සේගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් මත්තර බුදුවන්නා වූ නාථ දිව්‍ය රාජෝත්තමයාණන් වහන්සේගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් අස්වාහනාරූಢ වූ සුමනසමන් දිව්‍ය රාජෝත්තමයාණන් වහන්සේගේ ආඥාවෙන් ආනුභාවයෙන් ඒ සත්‍යානුභාවයෙන්.
வந்திருக்கீங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க? கல்முனை. இதில் வந்து விநாயகர் வச்சுருக்காங்க. அடுத்தது நாங்கள் எங்கே போகிறோம்னு சொன்னால், இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் முருகப்பெருமானுடைய கால் தடம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது நான் சொல்லலை, இதில் வந்து தம்பியாக்கெல்லாம் சொன்னாங்க. போய் பார்க்க போகிற மாதிரி தான். காலங்களோடும் இது கதையாகி போகும். ஆஹா, கட்டுறதுக்கு பிளான் போட்டாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பாறை இதெல்லாம் வந்து நிறைய எப்படி சொல்கிறது, இதுதாங்க அந்த குகை. நம்ம பார்த்தோமே குகை வந்து உள்ளே இருக்குன்னு சொல்லி, அந்த குகையில் இருக்கிற பாறை தான் இது. அந்த இந்த பாறை தான் அப்படியே தொடராக வந்து குகை மாதிரி இருக்குது. அங்கால பக்கம் போகக்கூடாது. ஸோ இங்கே சின்ன ஒரு மாதிரி இருக்குது. இதில் பார்ப்போம் முருகரோட கால் தடம் எங்கே இருக்குன்னு சொல்லி. இதை விடக்கூடாது. பந்தல் போட்டிருக்காங்க.
அந்த பிக்கு ஒன்று செய்துட்டு இருக்கிறதெல்லாம் இப்போ வர்ற கால் தடம் இருக்குது முருகப்பெருமான்ட. இந்த குகை வந்து நம்புற மாதிரி இருக்குது. இந்த இடத்த விட்டு தள்ளி போய் நான் சில உண்மையில சொல்கிறேன், வாங்க இங்கேருந்து போவோம். சரி, இப்போ நம்ம அப்படியே இந்த இடத்தையும் பார்த்துட்டு இந்த வீடியோ காணொலி பார்க்குற நிறைய பேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமலே வீடியோ காணொலி பார்த்துட்டு இருக்கீங்கன்றதை நூற்றுக்கு தொண்ணூத்தொம்பது விதமான பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களே இல்லை. ஆ ரைட், இது வந்து உண்டியல் இருக்குது, சிவன் கோயில் போல இருக்குது. சிவன் கோயில், ஆ சிவன் கோயில் உண்டு. கைஸ், இப்போ நாங்கள் வந்து பார்த்தோம் தெரியுமா, அந்த கால் தடம்னு சொல்லி சந்தனத்தை வச்சு அது வந்து வெறும் இப்போ உருவாக்கி கொண்டிருக்காங்க. நான் முதல்ல ஆரம்பத்தில் இந்த வந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மலை வந்து வெறும் மொட்டையாக தான் இருந்துச்சு, அதில் ஒரு கோயில் கூட இல்லை. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் கால் தடம் முருகர் வந்திருக்காங்க வந்து. அது எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால் ஒரு நாலு இன்ச்சு தான் இருக்கும். நாலு இன்ச்சுன்னு சொன்னால் இந்த அளவுக்கு தான் அவர் வந்து வச்சு கொண்டிருக்கிற சந்தனத்தால். முருகப்பெருமான் சின்ன வயசில் வந்திருப்பாரோ, இவரோட கோமனை தொடங்கி வந்து நின்று இருந்தாரோ தெரியாது. ஆனால் இவர் இந்த அளவு நாலு இன்ச்சு தான் வந்து சந்தனத்தை வச்சு கால் தடம் வச்சுட்டு இருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து நீங்கள் பெருசாக பொருட்படுத்தாதீங்க. வந்தீங்கன்னா இறைவனை மட்டும் கும்பிட்டுட்டு கிளம்பிடுங்க. இங்கே வந்து நான் சொன்னிருப்பேன் ஏற்கனவே, பட்டும் படாமல் தான் சொல்ல முடியும். நோக்கம் வேறு, இவங்களுக்கு மதம் பிரச்சனை இல்லை, நோக்கம் வேறு. இவங்களோட இந்த மலை எப்படி இருந்த வீடியோ காணொலி இந்த பழைய வீடியோவில் இருக்குது, வெறும் மொட்டை மலை. ஸோ பார்த்துருக்க மாத்துறாங்களே. சரி நைஸ். ஏய் குட்டி தம்பி, ஏய் குட்டி தம்பி வாடா, நான் சொல்கிறத கேளுடா, கூப்பிட கூப்பிட போகக்கூடாதுடா, கோயிலில் வந்துட்டுன்றா அந்த அக்கா. இந்த ஜோசியம் பார்த்துட்டு இருந்தா இப்படி தாங்க. நாம் நின்றமன் வைங்களேன், காசு கறந்துட்டு தான் விடுவாங்க. ஸோ அதெல்லாம் கணக்கெடுக்காமல் வந்துடுங்க. வந்த பிறகு கோயில் தரிசனத்தை முடித்த பிறகு இங்கேருந்து விடைபெறலாம். நானும் வந்து இந்த காணொலியை விட்டு விடைபெற போகிறேன். உங்களோட கருத்துக்கள் என்னன்னு சொல்லி கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. இந்த இடம் எப்படி இருந்திருக்கு முதல் அப்படிங்கிறத பார்க்கணும்னு சொன்னால் பழைய வீடியோ போட்டிருக்கேன், வரலாற்று சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் அதை பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். அதோட இவ்வளோதாங்க இந்த இடத்த சுற்றி. மேலே ஒரு பன்சாலை ஒன்று இருக்குது விகார, அதை போக எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் இப்போ இந்த காணொலி இதோட நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி பற்றிய கருத்துக்களை மறக்காம தெரிவிச்சுக்கொள்ளுங்க. வீடியோ பார்க்குற எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ காணொலியில் பார்த்துக்கொள்ளுங்க. நன்றி, வணக்கம். கைஸ், இந்த அதாவது இந்த செல்லக் கதிர்காமம் பிள்ளையார் கோயிலிருந்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் லட்சுமி நாராயணன் கோயில்னு சொல்லி ஒரு கோயில் இருக்கு. அந்த கோயிலையும் உங்களுக்கு காட்டியிருக்கேன். நிறைய பேர் பார்த்துருக்காங்க, ஆனால் வீடியோ பார்க்குற நிறைய பேர் பார்த்துருக்காங்களான்னு எனக்கு தெரியாது. இங்கே வந்த ஒரு சில பேர் பார்த்துருக்காங்க நேரடியாக போயிட்டு. ஸோ அதனால் அந்த இடத்தையும் உங்களுக்கு காட்டிட்டு அப்படியே வந்து நம்ம இங்கேருந்து விடைபெறுவோம்.
මැල මුස්ලිම් ටැමිල් ඔක්කොමටම ඔක අයිති ලංකාවේනේ.
ஆ எஸ், இது வந்து சிவனுடைய பாதமா பாருங்க. இதுல வந்து நிறைய விஷயங்கள் இருக்கு. இதுல வந்து ஆசீர்வாதம் பண்ண ஒரு சரி, இந்த அழகான இடத்தை பார்த்துட்டு இது வந்து கண்ணன் ராதையும் ஆஞ்சநேயர், இவருக்கு வந்து கமெண்ட் பண்ணாதீங்க. நல்ல இடங்க உண்மையாகவே. இது ஒரு சோலை மாதிரி இருக்கு ரெண்டு பக்கமும். இதான் சிவன் உருவம். இதுல ஒரு கோயில் இருக்கு. என்ன பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு சிவலிங்கமும் இருக்கு.